Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நரம்பு சுருட்டல் நோய் குணமாகிறதுக்கு நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பதினஞ்சு நாட்கள் இதை ஊற வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சு பார்த்தா போதும், சரியாயிரும். அது என்னன்னு தெரியணுமா? அப்போ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட்டு நரம்பு சுருட்டல் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாம். நம்ம கால்களில் இருக்கக்கூடிய நரம்புகள்லாம் வீங்கி புடச்சி நீளம், அப்படி இல்லைன்னா ஊதா நிறத்தில் மாறுதுல, அதுதான் வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. நரம்புகளில் இருக்கக்கூடிய வால்வுகள் சரியாக வேலை செய்யாததுனால இந்த பாதிப்பு ஏற்படுது. இதனால் ரத்தம் தேங்கி நரம்புகள் விரிவடையுது. உடம்புல மற்ற பாகங்களில் இது மாதிரியான ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ இந்த நரம்பு சுருட்டல் நோயோட அறிகுறி என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கால்களில் நீலம் ஊதா நிறத்தில் தெரியக்கூடிய வீங்கிய முறுக்கப்பட்ட நரம்புகள் இருக்குல்ல, இது கால்களில் வலி, அப்படி இல்லைன்னா பாரமான உணர்வு, கணுக்கால் பாதங்களில் வீக்கம், கால்களில் அரிப்பு, கால்களில் தசை பிடிப்பு, இது மாதிரியான பல அறிகுறிகளை நமக்கு காட்டும். கால்களில் வீக்கம், வலி, பாரமான உணர்வு, தோலில் நிறமாற்றம், தோல் அரிப்பு, காரணமில்லாமல் ரத்தம் கசிகிறது, நைட் நேரத்தில் கால் பிடிப்புகள், இது மாதிரியான அறிகுறிகள் கூட இந்த வெரிகோஸ் வெயினோட அறிகுறிகள் தான். இந்த நரம்பு சுருட்டல் நோய் எதனால் ஏற்படுதுன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இரத்த நாளங்களில் இருக்கக்கூடிய வால்வுகள் ரத்தம் இதயத்துக்கு திரும்புறதை உறுதி செய்து, இந்த வால்வுகள் சரியாக வேலை செய்யலைன்னா ரத்தம் கால்களில் தேங்கி நரம்புகள் வீங்கிரும். வயதாகிறப்ப நரம்புகளில் இருக்கக்கூடிய வால்வுகள் பலவீனமடையுது, ரொம்ப நேரம் நிற்கிறது, அப்படி இல்லைன்னா உட்காந்துருப்பதன் காரணமாக கூட இந்த வெரிகோஸ் நோய், அதாவது நரம்பு சுருட்டல் நோய் ஏற்படலாம். இந்த நரம்பு சுருட்டல் நோய் குணமாகிறதுக்கு உலர் திராட்சையை, அதாவது கருப்பு உலர் திராட்சை பத்துலேருந்து பதினஞ்சு எடுத்துக்கோங்க. முதல் நாள் ராத்திரியே அதை ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா அடுத்த நாள் காலையில் இதை எடுத்து தண்ணியை குடிச்சிட்டு இந்த திராட்சையும் விதையோடையே மென்று சாப்பிட்றணும். இப்படியே பதினஞ்சு நாட்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் தெரிய வரும். இதை சாப்பிட முடியல அப்படின்னா இந்த உலர் திராட்சையை ஊற வச்ச தண்ணியையும் கருப்பு உலர் திராட்சையை கொட்டையோடு சேர்த்து மிக்சியில் அரைச்சு வடிகட்டாமல் குடிச்சிடலாம்.
இந்த வீடியோவில் நரம்பு சுருட்டல் நோய் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதையும், நரம்பு சுருட்டல் நோயோட அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறதையும், எதனால் இந்த நோய் ஏற்படுது அப்படிங்கிறதையும், ராத்திரியே ஊற வச்ச கருப்பு உலர் திராட்சையை சாப்பிட்றதுனால பதினைந்து நாட்களில் எப்படி இந்த வெரிகோஸ் வெயின் சரியாகுது அப்படின்னு தான் பார்த்தோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.